கள்ளக்குறிச்சி மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் தேசிய வாக்காளர் தினத்தை முன்னிட்டு இளம் வாக்காளர்களை ஊக்குவிக்கும் விதமாக விழிப்புணர்வு பேரணியை மாவட்ட ஆட்சியர் பிரசாத் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். ஜனவரி இருபத்தி ஐந்தாம் தேதி வருட வருடம் தேசிய வாக்காளர் தினம் கொண்டாடப்பட்டு இளம் வாக்காளர்களை ஊக்குவிக்கும் விதமாக கள்ளக்குறிச்சி மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் தனியார் செவிலியர்கள், கல்லூரி மாணவிகளின் ஓட்டளிக்கும் முக்கியத்துவம் குறித்து விழிப்புணர்வு பேரணியை மாவட்ட ஆட்சியர் பிரசாத் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். தொடர்ந்து கள்ளக்குறிச்சி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திலிருந்து தொடங்கியது. அதில் தனியார் செவிலியர் மாணவிகள் வாக்காளர் என்பதில் பெருமை கொள்வேன், வாக்களிக்க தயார் என்பேன், உங்கள் வாக்கு உங்கள் எதிர்காலம், பொறுப்புள்ள குடிமகனின் அடையாளம், தவறாமல் வாக்களித்தால் பதினெட்டு வயது நிரம்பியவர்களா வாக்களிக்க வாருங்கள் என்ற பாதகைகளை ஏந்தியும் வாகனத்தில் ஒலிபெருக்கி மூலமாகவும் கள்ளக்குறிச்சி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திலிருந்து கச்சிராபாளையம் சாலை, அரசு மகப்பேறு மருத்துவமனை, காந்தி சாலை, சேலம் சாலை, கவரத்தெரு, கள்ளக்குறிச்சியின் முக்கிய வீதிகள் வழியாக பொதுமக்களையே வாக்களிப்பது முக்கியத்துவம் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். இந்த பேரணியில் கள்ளக்குறிச்சி வட்டாட்சியர் பசுபதி மற்றும் அரசு அலுவலர்கள் உடனிருந்தனர்.